உத்தரப்பிரதேச மாநிலம் பண்டாவை சேர்ந்த பெண்ணுக்கு ஐக்கிய அரபு அமீரகத்தில் மரண தண்டனை நிறைவேற்றப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. 2022ல் அபுதாபி சென்ற ஷாஜாதி கான் கைக்குழந்தையை கவனித்துக் கொள்ள பணியில் அமர்த்தப்பட்டார். கடந்த ஆண்டு தடுப்பூசி போட்டுக் கொண்ட அந்த 4 மாத குழந்தை இறந்த விவகாரத்தில் குற்றம் சாட்டப்பட்ட ஷாஜாதி கானுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. குழந்தைக்கு பிரேத பரிசோதனை கூட செய்யப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஷாஜாதியின் உடல்நிலை குறித்து அறிக்கை வெளியிட அரசாங்கத்திற்கு உத்தரவிடக் கோரி அவரது தந்தை டெல்லி உயர்நீதிமன்றத்தை அணுகிய நிலையில் வெளியுறவு அமைச்சகம் பிப்ரவரி 15ஆம் தேதி அவர் தூக்கிலிடப்பட்டதை நீதிமன்றத்திற்கு தெரிவித்தது.
ஜப்பானில் கடந்த 30 ஆண்டுகளாக இல்லாத அளவிற்கு ஏற்பட்டுள்ள காட்டுத்தீயை கட்டுக்குள் கொண்டுவர தொடர்ந்து 6வது நாளாக தீயணைப்புத் துறையினர் போராடி வருகின்றனர். ஜப்பானின் வடகிழக்கு பகுதியான ஒஹுனாட்டோ பகுதியில் ஏற்பட்ட காட்டுத்தீயில் இதுவரை 5000த்திற்கும் மேற்பட்ட ஏக்கர் நிலங்கள் எரிந்து சாம்பலாகி உள்ளன. காட்டுத்தீயை கட்டுப்படுத்தும் முயற்சியில் 2000த்திற்கும் மேற்பட்ட தீயணைப்புத் துறையினர் ஈடுபட்டுள்ள நிலையில் உடனடியாக 4600 பேர் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.